இதற்கு அடுத்தபடியாக ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையன்குளம் டோனாவூர் தயார் நிலையில் இருக்கும். சுஜின்.
இல்லை இல்லை, ஒரு இடத்துல உட்காரு.
ஜான கம்பளையார கீழே இருக்க ஜான.
ஊடையில இருக்க யாரும் 09 அது கொஞ்சம் வரல.
அந்த கம்பு உடஞ்சிட்டுனா
அதற்கு அடுத்தபடியாக ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப்
இடையன்குளம் சாம் மோட்டு சாம். டோனாவூர் அணியினருக்கும் அதனை ஏத்தாடும் இடையன்குளம் அணியினர் நீங்கள் தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்வுடன் கேட்டுக்கிறோம். மோட்டு பட்லு.
அதற்கு அடுத்தபடியாக மண்ணின் மைந்தர்கள் ஏ அணியினர் புதுக்குடி. அதற்கு அடுத்தபடியாக மண்ணின் மைந்தர்கள் ஏ அணியினர் மேல புதுக்குடி.
ஐயா செல்வகுமார் எங்க இருந்தாலும் வாங்கப்பாங்க. செல்வகுமார்,
கொத்தனார் வேலைக்கு கிளம்பிட்டாரு.
கொத்தனார் செல்வகுமார்.
பில்டிங் கான்ட்ராக்டர் செல்வகுமார் சிறந்த முறையில் வீடு கட்ட வேண்டுமா?
கொத்தனார் செல்வகுமாரனை அணுகவும் சிறப்பாக சிறந்த முறையில் கட்டி தருவார். என்ன கொஞ்சம் ஒரு மாசமா 2 மாசங்களாகும். ஒரு சின்ன வேலை கிளீனா முடிச்சு தருவார் செல்வகுமாரன்.
மேலஉப்பூரணி அணியினர் 2 வெற்றி புள்ளிகளும் VSC Sithamparapuram அணியினர் 0 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
இதற்கு அடுத்தபடியாக ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையன்குளம் டோனாவூர். அதற்கு அடுத்தபடியாக மணி மைந்தர்கள் ஏ அணியினர் மேல புதுக்குடி தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்வோம். அருமையான வெற்றி புள்ளி.
Third raid. Third raid.
Third raid Melaupurani அணியினருக்கு தேர்ட் ரைட். ஆடிக்கொண்டிருப்பவர் ஜெர்சி நம்பர் 3 Dino,
Melaupurani அணியினர் 2 வெற்றி புள்ளிகளும்
நட்சத்திர ஆட்டக்காரர்.
சிதம்பரபுரம் அணியினர் 2 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். சம புள்ளியில் உள்ளனர்.
ஒரு வெற்றி புள்ளி சிதம்பரபுரம் அணியினருக்கு. அதனைத் தொடர்ந்து இடையன்குளம் அணியினருக்கும் அதனை எதிர்த்து ஆடும் டோனாவூர் அணியினருக்கும். நீங்கள் கால தாமதிக்காமல் சீக்கிரம், மழையின் காரணமாக
டென்த்து முடிச்சுட்டு போனான்.
எங்களிடம் சிறந்த முறையில் வீடு கட்டி தரும் கொத்தனார் செல்வகுமாரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். டைல்ஸ் போடணும்னா 2 நாள் ஆகும், ஆனால் கிளீனாக போட்டு ஜம்முன்னு கொடுக்கிறவர். ஒரு வீடு கட்டணும்னா கரெக்டாக 10 நாள்னா அதுக்கு முன்னாடியே முடிச்சு தந்துடுவார்கள்.
டைல்ஸ் போடுறதுன்னு சொல்லாதீங்கப்பா, வேற ஏதாவது சொல்லுங்க.
அதனால் யாருக்கும் வீடு எதுவும் கட்டணும்னால் மேலே சடுமான்குளம் செல்வகுமாரன் அவர்களை அணுகவும். எங்கள் ஊரில் பாதி வீடை அவர்தான் கட்டியிருக்கிறார்.
மேலப்பூரணி அணியினர் 3 வெற்றி புள்ளிகளும் VS Sithamparapuram அணியினர் 3 வெற்றி புள்ளிகளும் பெற்று சம நிலையில் உள்ளனர்.
மொத்த கான்ட்ராக்டாகவும் லேபர் கான்ட்ராக்டாகவும்
சில்லறை கான்ட்ராக்டராகவும் தருவார்.
வேலை செய்து தரப்படும்.
எங்கள் ஊரில் முக்காவாசி வீடுகளை இவர்தான் கட்டியிருக்கிறார்.
அதனால்தான் ஓட்டையாக உழுது கொண்டிருக்கிறது.
ஐயையோ, அப்படி சொல்லாதீங்கள்.
Third raid. Third raid.
Third raid Melaupparai அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இதற்கு அடுத்தபடியாக ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையன்குளம்
டோனாவூர் அணி நீங்கள் இருவரும்.
அதற்கு அடுத்தபடியாக மண்ணின் மைந்தர்கள் ஏ அணியினர்
மேல புதுக்குடி அணியினர் நீங்கள் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இடைங்குளத்தில் அவ்வளோ நேரம் இங்கே இருந்த மாதிரி இருக்கு, யாரும் வார்ம் பண்ண போக மாதிரி இல்லை.
சுஜின். அப்படியே இறங்குறியா? ஓகே.
பெண்களை கவரும் இடைங்குளத்தை சேர்ந்த
மேலஉப்பூரணி அணியினர் 3 வெற்றி புள்ளிகளும் சிதம்பரபுரம் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் பெற்றனர்.
சுஜின் அவர்
Third raid. Third raid.
third raid. Chidambarapuram அணியினருக்கு தேர்ட் ரைட். ஜெர்சி நம்பர் 33.
சம நிலையில் உள்ளனர். 4-4.
ஆட்டம்னா இதான் ஆட்டம், சிறப்பான ஆட்டம். புள்ளியின் விவரம் 4-4. தானே நீங்கள் கம்போட்டு கீழே நல்லா இருக்கும்.
கம்பு உடஞ்சா உங்ககிட்ட தான் வசூலிப்போம். பஞ்சு கொடுங்கப்பா. தானண்டா உடஞ்சா 10,000 ரூபா தருவதாக அறிவித்துள்ளார்.
கம்பு உடஞ்சா கூட வாங்கிடலாம்.
மேலோப்பணி அணியினர் 5 வெற்றி புள்ளிகளும் சிதம்பரபுரம் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
4-5, வெற்றி புள்ளி ஒரு வித்தியாசம்.
இதற்கு அடுத்தபடியாக ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையன்குளம் டோனாவூர் அணி வீரர்கள் தங்கள் அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
மேலப்பூரணி 5, சிதம்பரபுரம் 4.
அதற்கு அடுத்தபடியாக மண்ணின் மைந்தர்கள் ஏ அணியினர் மேலப்புதுக்குடி தங்கள் அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் சைடு சேஞ்சில் மேலப்பூரணி அணியினர் 5,
சைடு
ஆஃப் டைம்.
சிதம்பரபுரம் அணியினர் 4. புள்ளியின் வித்தியாசம் 1.
Sithamparapuram 4, Melaupurani 5. புள்ளியில் வித்தியாசம் 1.
சுஜின் டீம் சீக்கிரம் ரெடி பண்ணி கொண்டாப்பா.
சுஜின் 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 சுஜின்.
பொன்னாடை போத்தாமலே துண்டை ஆட்டையை போட்ட செல்வகுமார் அவர்களே,
நிறைய பேரு பொன்னாடைய கலவாண்டு போறாப்பா, பிடிங்க அவ்வளோ. சேசில்ல பச்சை கலர் துண்டு தூக்குங்க. செல்வகுமாரன் ரோஸ் கலர் துண்டு தேவை இருக்கா? ரோஸ் கலர்.
தேவர்க்கம் அவர்களே, யானண்ண அந்த கம்பு உடஞ்சா 20,000 ரூபாய் ஃபைனு.
துண்டுல ஆனஸ்ட் கொஞ்சம் கிழிச்சு கொடுத்துருங்க, இல்லைன்னா அண்ணன் மன வருத்தப்படுவாரு.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது.
ஆமா, நீங்க யாரும் பேச வேண்டாம்.
யானண்ண திருதிருப்புன்னு கத்தி மாறிவிட்டார். மேலப்பூர் அணியினர் 5 வெற்றி புள்ளிகளும் சிதம்பரபுரம் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
மஞ்சளை சேர்ந்த யாக்கோபு தூங்காத, மேட்ச பாரு, தூங்காத.
தலையில் முடி கழிந்து கொண்டிருக்கிறது ஆனஸ்டுக்கு. முடிய நடுவாரா?
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையன்குளம் டோனார் ஒரு அணி வீரர்கள் தயார் நிலையில் இருக்கும்.
ஜெம் ஜெம் ஆல்வின், யானைக்குட்டி ஆல்வின் உருண்டு உருண்டு நமக்கு மதியம், நேற்று மதியம் உருண்டு உருண்டு நமக்கு கிரவுண்டை ரெடி பண்ணி இருந்திருக்கார் ஆல்வின். அவருக்கு அந்த பொன்னாடைக்கு ஒரு பொன்னாடை வழங்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கொண்டாட்டம்லாம் முடிஞ்சிச்சு தம்பி.
மேலோப்பன் அணியினர் 5 வெற்றி புள்ளிகளும் சிதம்பரபுரம் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
சிதம்பரபுரம் அணியினர் 7, மேலப்புரம் அணியினர் 5. வெற்றி புள்ளியின் வித்தியாசமாக 2. இதோ நமது ஊரை சேர்ந்த ரெக்ஷன் சவுண்ட் சர்வீஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
Third raid.
Third right மேலப்புரம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அருமையான ஆட்டம். இரண்டும் சமநிலையில் உள்ளனர். 7-7. இரண்டும் சமநிலையில் உள்ளன.
அருமையான ஜம்ப்.
பிசியோதெரபி சாலமோன் என்ற குட்டி பிசியோதெரபி.
பிசியோவின் அசிஸ்டன்ட் செல்வின்.
மேல உப்பரணி அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும் சிதம்பரபுரம் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
புள்ளியில் வித்தியாசம் 1.
Angel sports club Idaiyankulam Dohnavur அணியர்கள் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும். இடையன்குளம் டோனாவூர் அணி வீரர்கள் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்.
சண்டை போடாதீங்கப்பா, எப்பா சண்டை போடாதீங்க. கேட்டேன். கடைசி 5 நிமிட ஆட்டங்கள்.
பெபின் பொறுமையை காக்கவும்.
3 வெற்றி புள்ளி சிதம்பரபுரம் அணியினருக்கு. சிறந்த ரைடர்.
ஆர்குமெண்ட் பண்ணாதீங்கப்பா. சிதம்பரபுரம் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளும் மேல உப்பரணி அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
சிதம்பரபுரம் அணியினர் 10, மேல உப்பரணி 8. புள்ளியில் வித்தியாசமா 2.
மழையும் பெய்கிறது, வெயிலும் அடிக்கிறது.
காக்காக்கும் நரிக்கும் கல்யாணம், அதனாலதான் மழையும் பெய்கிறது வெயிலும் அடிக்கிறது.
காக்கா பெபின்.
வாவ், இரண்டும் பக்கத்தில் இருக்கிறது. வாவ், என்ன ஒரு அதிசயம்.
இடையன்குளம் டோனாவூர் நீங்க ஆடுகளத்துக்கு வரலாம். இடையன்குளம் டோனாவூர் நீங்க ஆடுகளத்துக்கு வரலாம்.
சிதம்பரபுரம் அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும் மேலஉப்பூரணி அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
சிதம்பரபுரம் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
அண்ணா சிதம்பரபுரத்தின் கோச்சர் கம்பில் இருக்கிறார். அவர் ஒடித்து போட்டால் பணம் ஒரு 10,000 ரூபாய் கமிட்டிக்கு கமிஷன் கொடுக்க வேண்டும். சிதம்பரபுரத்தின் அருமையான ஆட்டக்காரர் நம்பர் 3.
ரசிக பெருமக்கள் அமைதி காக்கவும்.
சிறந்த ஆட்டக்காரர் சிதம்பரபுரத்து அணியின் நட்சத்திர ஆட்டக்காரர் இதோ.
மேலஉப்பூரணி அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும் சிதம்பரபுரம் அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
15 அணியினர். கடைசி 4 நிமிட ஆட்டம்.
ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் டோனாவூர் ஆடுகளத்துக்கு வரலாம்.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
கடைசி 4 நிமிட ஆட்டம். சிதம்பரபுரம் அணியினர் 15,
15 வெற்றி புள்ளிகளும் மேலப்பூரணி 8 புள்ளிகள்.
மேலஉப்பூரணி அணியினர் 8. புள்ளியின் வித்தியாசமான 7.
ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையன்குளம் டோனாவூர் அணி வீரர்கள் ஆடுகளத்துக்கு வரலாம்.
அடுத்த ஆட்டமானது டோனாவூர் அணியினரும் அதனை எதிர்த்து ஆடும் இடையன்குளம் அணியினரும். நீங்கள் ஆடுகளம் உள்ளே வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சிதம்பரபுரம் அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும் மேலஉப்பூரணி அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
சிதம்பரபுரம் 15, மேலஉப்பூரணி 8. புள்ளியின் வித்தியாசமான 7. கடைசி 3 நிமிட ஆட்டம்.
கடைசி 3 நிமிட ஆட்டங்கள்.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையன்குளம் டோனாவூர் நீங்க ஆடுகளத்துக்கு வரலாம்.
சிதம்பரபுரம் அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும் மேலஉப்பூரணி அணியினர் 9 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
நீங்க ஆடுகளத்துக்கு வரலாம். Angel sports club Dohnavur.
புள்ளியின் வித்தியாசம் 6.
பாண்டியன் மட்டும் அங்கங்கே சுற்றி கொண்டிருக்கிறார், அணியை காணவில்லை.
சிதம்பரபுரம் அணியினர் 15, மேலஉப்பூரணி அணியினர் 9.
சுஜின் மற்றும் ஜெரின் தங்கள் அணியினை அழைத்து வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Sithamparapuram அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும் மேலோப்புரம் அணியினர் 9 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
புள்ளிகளின் வித்தியாசமோ
சந்தோஷண்ணே, உங்க டீமை ரெடி பண்ணி வைங்க, அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான்.
Third raid, third raid.
third right. Sithamparapuram அணியினருக்கு தேர்ட் ரைட்.
Sithamparapuram அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும் மேலோப்பன் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
கடைசி 2 நிமிட ஆட்டங்கள்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். புள்ளிகள் வித்தியாசம் 5.
மேலோப்பன் அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும் சிதம்பரபுரம் அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். மேலோப்பன் அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும் சிதம்பரபுரம் அணியினர் 16 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். ஒரு நிமிட ஆட்டம்.
கடைசி 1 நிமிட ஆட்டம். சிதம்பரபுரம் அணியினர் 16, மேலப்புரம் அணியினர் 11.
மேலோப்பன் அணியினர் 12 வெற்றி புள்ளிகளும் சிதம்பரபுரம் அணியினர் 16 வெற்றி புள்ளிகளும் உள்ளனர்.
அதனை
டைவ் அடிச்சது எடுக்கலையாடா?
யாரோட மொபைலை தவறிட்டு யாரெல்லாம் வந்து வாங்கிடுங்க ஸ்டேஜில் வந்து.
சிதம்பரம்.